நான் பாட்டாளி யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கேன். ஸோ அதாவது நீங்கள் இப்போ குரு ஐயாவுடைய 6ஆம் ஆண்டு நினைவஞ்சிக்கு வந்திருக்கீங்க. ஸோ அவர் என்ன மாதிரி உங்களை நமக்கு பண்ணியிருக்காரு நம்ம சமூகத்துக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
நம்ம மக்களுக்காக நம்ம அரியலூர் மாவட்டம் ஆண்டி மாவட்டம் கூவாகம் கிராமத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். ஓகே.
நம்ம ஐயா நமக்காக செஞ்ச நன்மைகளுக்காக ஐயாவோட மேலே விசுவாசத்தில் நம்ம இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நமக்காக நம்ம பெண்களுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்காரு, இடஒதுக்கீட்டுக்காக போராடி இருக்காரு, எவ்வளவோ செஞ்சுருக்காரு ஐயா.
ஓகே.
அந்த விசுவாச அடிப்படையில் நாங்கள் எல்லாம் ஆண்டாண்டு எந்த பிறந்த நாளோ நினைவு நாளோ எல்லாத்துக்கும் ஐயாவுக்கு வந்துடுவோம்.
அதை விசுவாசத்துக்காக எல்லாம் வந்திருக்கீங்க. எல்லா வருஷமும் நினைவு நாள், பிறந்த நாள் எல்லாத்துக்குமே.
இங்கே வந்து ஐயாவுக்கு நன்றி கடன் செலுத்திட்டு அஞ்சலி செலுத்திட்டு போயிடுவோம்.
ஓகே. ஓகே. எவ்வளோ பேர் வரீங்க உங்களை மொத்தம்?
நாங்கள் சுமார் 50 பேர் 30 பேர் அந்த மாதிரி குரூப்பு குரூப்பாக வந்துட்டு தான் போவோம் பசங்க எல்லோரும் ஊர்லேருந்து.
50 பேர் எல்லாமே. Super super.
அங்கேயும் ஊர்லேயும் நிறையா பண்ணிவிடுவோம். அங்கேருந்து இங்கே வருவோம் பசங்களை கூட்டிகிட்டு. அந்த மாதிரி ஐயா மேலே ஐயாவை வந்து பார்த்துட்டு போய் அவர் தரிசனம் பெற்றுட்டு போனால் தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும்.
Okay. இங்கே வந்து பார்த்துட்டு போனால் தான் உங்களுக்கு ஒரு மனநிறைவு.
அதனால் வந்து பார்த்துட்டு போகிறது.
ஓகே. ஓகே. அது வேறு ஏதாவது உங்களுக்கு நம்ம சமூகத்துக்கு இல்லாமல் வேறு சமூகத்துக்கு எல்லாம் செஞ்சுருக்கோ அதையும் சொல்லுங்கள்.
மற்ற சமூகத்துக்கு நிறையா செஞ்சுருக்காரு, அது யார் கண்ணுக்கும் தெரியல.
தெரியல, அதுதான் சொல்கிறேன்.
நிறையா செஞ்சுருக்காரு அவர், அது எண்ணிலடங்காத செஞ்சுருக்காரு. அதை மறைச்சிட்றாங்க. அவர் நம்ம என்ன பண்ணுறோம், ரவுடிசம் பண்ணுறோம், அது மட்டும்தான் எல்லாருக்கும் வெளியில் வருது.
அதுதான் அதுதான் போர்ட்ரேட் பண்ணி வெளியே சொல்லுவாங்க.
ஐயா எவ்வளவோ செஞ்சுருக்காரு. ஐயா செஞ்ச நன்மைகள் மற்ற சாதிக்கு மற்ற சாதி பெண்களுக்கு எவ்வளவோ பாதுகாப்பு கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு.
ஸோ அரியலூர்லேயே அவர் நிறைய செஞ்சுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தில்
ஏகப்பட்ட விஷயம் செஞ்சுருக்காரு, எவ்வளவோ செஞ்சுருக்காரு. மற்ற சாதிகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து எவ்வளவோ செஞ்சுருக்காரு ஐயா. சாதி அந்த மாதிரி எதையும் பார்த்து செய்யலை. அந்த மாதிரி யாரையும் இளைஞர்களையும் அந்த மாதிரி வழியில் நடத்தலை. எல்லாத்தையும் இது வரைக்கும் கரெக்டாக வழிமுறையாக படுத்துறாரு, நல்ல வழிப்படுத்தினார்.
ஸோ நம்ம சமூகம் பாதுகாப்பு வேணும், மற்ற சமூகமும் பாதுகாப்பாக இருக்கணும். அதை அதை பேஸ் பண்ணி தான்
ஆமாம், எல்லோரும் நல்லா இருக்கணும். மற்ற சமூகமும் பாதிக்கப்படக்கூடாது, நம்ம சமூகமும் பாதிக்கப்படக்கூடாது. அவரோட கொள்கை எப்படி அதை தான் எல்லோரும் கடைப்பிடிக்கணும்.
கிராமங்கிற ஒரு கிராமத்தில் நடந்த விஷயம். அந்த எல்லாம் கிளாஸ்லாம் எல்லாம் ஒரு கிளாஸாக ஆரம்பித்து எல்லாம் இது பண்ணாப்புல ஐயா. அந்த ஒரே மாதிரியா ஒரே இதாக இது பண்ணி எல்லாம் இது
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி
ஒரே சமத்துவமாக இருக்கணும், ஜாதி வேறுபாடு இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஐயாவுடைய கொள்கை.
பண்ணாப்புல. ஒரே சமத்துவமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணாப்புல. எல்லா அரியலூர் மாவட்டம் கிடையாது, தமிழ் உலகம் ஃபுல்லாகவே வந்து ஐயா வந்து எங்கே போகிறாரோ எல்லாம் வந்து
ஐயா எங்கே போகிறாரோ போகிற இடம் ஃபுல்லாக இதை தான் சொல்லி
போகிற இடம் ஃபுல்லாமே
உலகம் ஃபுல்லாகவே வந்து எல்லாம் அதே ஒரு
கொடுக்குறாரு.
எல்லாமே சமத்துவம் ஒற்றுமையாக இருக்கணும்.
இதாக சமத்துவங்கிற இதை கொண்டு வந்தாப்புல.
அதுதான்.
ஜாதி வேறுபாடுங்கிறது இருக்கக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும் எல்லா சாதியும் அப்படிங்கிறது
எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த ஒரு இதுவும்
சாதின்னு பிரச்சனை இல்லை, தமிழர்கள் எல்லாமே வன்னியர் எல்லாமே ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லி ஐயா போராடினார்.
அவருடைய கொள்கை.
அப்புறம்
இப்போ கடைசியில் வந்துட்டு அவர் இழப்புக்கு என்ன காரணம்னு தெரில. ஆனால் கடைசியாக வந்து பார்த்தப்ப இதேமாரி ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் இப்பயுமே நாங்கள் வன்னியர்களாக போராடிட்டு இருக்கோம், வந்துட்டு இருக்கோம், வந்துட்டு இருக்கோம்.
அவருடைய வழியை அவர் எப்படி இருந்தாரோ அவருடைய பாதையில் நாங்கள் பின்பற்றி இருப்போம்.
இது வரைக்கும் கடைசி வரைக்குமே.
ஸோ அவர் மீட்டிங்லாம் போயிருக்கீங்களா?
கடைசி வரைக்கும் இது மாதிரி வன்னியர் இல்லை இல்லை
பேச்சை
எல்லா மீட்டிங்கும் அட்டன்
இல்லை,
கேட்டிருக்கீங்களா?
எல்லாம்
பண்ணிருக்கோம், எல்லா மீட்டிங்கும் போயிருக்கோம்.
நாங்கள் இது வரைக்கும் எந்த பொறுப்புலையுமே இல்லை, நார்மலாக தான் இருக்கோம்.
எல்லா
ஒவ்வொரு ஒவ்வொரு
எங்கள் வயசுக்கு நாங்கள் எந்த
இப்பயுமே வந்துட்டு இருக்கோம்.
மீட்டிங்கும் ஒவ்வொரு எனக்கு வயசு வந்து 36 வயசு ஆகுது.
மீட்டிங் போகணும் ஒரு மீட்டிங்கும் விட்டது கிடையாது.
நான்லாம் வந்து ரொம்ப ஒரு இருந்தவரையும் எல்லா மீட்டிங்கும் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து கண்டிப்பாக போவோம்.
ஐயா இருந்த வரைக்கும் வந்தும் பார்த்துட்டு போவோம். இங்கே அவருடைய பிறந்த நாள் எல்லா வழியாகவும்
ஏன்னா இப்போ நிறைய இளைஞர் பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறாங்க. ஸோ நேரில் போயிருக்க மாட்டாங்க, அவர் பேச்சை கேட்டு இப்போ நிறைய பேர் இம்ப்ரெஸ் ஆகிறாங்க.
ஆமாம் ஆமாம், அது உண்மை, அது உண்மை தான், அது உண்மை தான். அவர் பேச்சு, அவர் நடைமுறை
சின்ன
நேரில் கேட்டால் இந்த மாதிரிலாம் பண்ண
எல்லாமே
சின்ன வயசுல நான் வந்து வல்லம் கூவாகவனா கிராமத்தில் பிறந்தவன்.
மாட்டாங்க. நேரில் பார்த்தா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
பக்கத்தில் காடு வெட்டி எங்களுக்கு. நாங்கள் வந்து எல்லா ஒரு மீட்டிங், எந்த ஒரு மீட்டிங்காக இருந்தாலும் நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து போவோம்.
எல்லாமே நீங்கள் அதே மாதிரி சேம் எல்லாம் ஊர்லேருந்து எல்லாமே
எல்லாம் வந்து சிறப்பாக வந்து
அது
ஒரு 50 பேர் 100 பேர்
ஊரில்
காடுவெட்டியார் இருந்த
கலந்துக்கிறீங்க.
50 பேர் கிடையாது,
வரைக்கும் மட்டுமே.
எவ்வளோ?
200 250 பேர். எங்கள் ஊரில் மட்டுமே 250 பேர். நாங்கள் எல்லாமே வந்து வன்னியராக இருக்கோம் அங்கே. அதனால் வந்து 200 250 பேர், ஒரு 300 பேர் போவோம் நாங்கள்.
ஓகே.
எந்த மீட்டிங்காக இருந்தாலும் எந்த ஒரு
எந்த மீட்டிங்காக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும்
எந்த மீட்டிங்காக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, ஐயா மீட்டிங்.
எதுவாக இருந்தாலும்.
எங்கே இருந்தாலும் ஐயா மீட்டிங்னாவே எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து போவோம்.
இப்போவும் குரூப்பு குரூப்பாக பசங்க வந்துட்டு தான் போவாங்க ஊருக்குள்ளேருந்து எல்லாரும்.
எல்லாமே.
ஏன்னா இப்போது நம்ம இங்கே வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி கூட இருக்காது மோஸ்ட்லி தெரிஞ்சு போனால்.
ஆமாம்.
ஸோ இல்லை, அவ்வளோ பேர் வந்தாங்கன்னா இங்கே இடமே பத்தாது
அப்போல்லாம் கிடையாது. ஆ
ஆமாம் ஆமாம்.
அப்படி சொல்கிறேன் அந்த கான்செப்டில்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக இல்லைங்களா?
இப்போ நாங்கள் குவாங் கிராமத்துலேருந்து ஒரு 300 பேர் வந்திருப்போம் இன்றைக்கி. மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100 வண்டி வந்திருக்கு.
இருக்கிற பசங்க எல்லாரும் வந்துடுவோம். சுற்றி காலையிலேருந்து வந்து வந்து போயிட்டுருக்கோம்.
எங்கள் டூ வீலர் மட்டுமே 100 வண்டி வந்திருக்கு. ஒரு 300 பேர் நிற்கிறாங்க குவாங் கிராமத்தில் மட்டுமே. இப்போ மற்ற கிராமங்கள் அரியலூர் மாவட்டத்தில் எத்தனை கிராமங்கள் வரும்?
மற்ற இடத்துல. ஸோ இதுக்கு முன்னாடி எடுத்தால் எல்லாருமே விழுப்புரம், திண்டுக்கல் அந்த மாதிரிலாம் வந்திருந்தாங்க.
இல்லைப்பா,
அந்த மாதிரி
அரியலூர் மாவட்டம் நாங்கள் எல்லாமே அரியலூர் மாவட்டம், காடுவெட்டியார் மாவட்டம் தான் நாங்கள் எல்லாமே.
நாங்கள் அரியலூர் மாவட்டம் குவாங் கிராமத்தில் மட்டும் தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? உங்களை வந்து குவா கிராமத்தில் மட்டுமே
மாவட்டத்துக்கு மாவட்டம் வாரியாக பார்க்கும்போது
கிராமத்தில் மட்டுமே.
ஒரு 100 150 வண்டி வந்திருக்கோம். நாங்கள் ஒரு 350 பேர் 400 பேர் வந்திருக்கோம்.
அதான் பார்க்க முடிஞ்ச நிறைய வேன் எல்லாமே வந்து இருந்தது பசங்கள்லாம்
அப்படிங்குள்ள எப்படிங்க பாருங்கள், வண்டி மட்டுமே ஒரு 150 வண்டி. அப்போ வேணும் எத்தனை வண்டி, எத்தனை இது உள்ள காவல்துறை உள்ளே விட மாட்டாங்குது. எல்லாம் ஒரு
எல்லாமே கட்சியில் இருக்கவங்க முத கொண்டு இல்லை, எல்லாமே காடுவெட்டி விசுவாசி மட்டுமே.
எல்லாரும் விசுவாசிகள்.
காடுவெட்டியாரோட ஐயாவோட
விசுவாசிகள்
காடுவெட்டியார் இப்போ மட்டுமே இங்கே வந்துட்டு போகிறோம்.
விசுவாசத்து மேலே தான்.
கட்சியில் இருக்கவங்க பாதி பேர் எங்களுக்கெல்லாம் பொறுப்புல எதுவும் இல்லை, சும்மா வந்துட்டு போகிறோம்.
கட்சிங்கிறத தாண்டி ஐயா அவ்வளோதான்.
ஆனால் காடு வெட்டியாருக்கு மட்டுமே இதெல்லாம்
ஓகே. இப்போ நம்ம சமூகத்தெல்லாம் மற்ற சமூக பசங்க எப்படி நான் ஐயாவை பார்க்குறாங்க?
மற்ற சமூகம் பிரச்சனை இல்லை.
அங்கங்கே அவங்கவுங்க வழிபடுறாங்க, அவங்கவுங்க கிராமங்களில் அவங்கவுங்க வழிபடுறாங்க.
இருந்தாலும் வந்துட்டு காடு வெட்டியார் வந்துட்டு மற்ற சமூகத்துக்கு சிலை திறந்தார், போனார், வந்தார், அவர் மூலியமாக திறந்தார், அது பிரச்சனை இல்லை. ஆனாலுமே காடு வெட்டியாருக்கு நிறைய விஷயம் மற்ற சமூகத்திலே இருக்காங்க. காடு வெட்டியாருக்கு மொத்தமே இருக்காங்க,
எல்லாருமே.
அவர் பேச்சுக்கு நிறைய பேர் வந்து,
நிறைய பேர் அடிமை விசுவாசிங்க இருக்காங்க.
விசுவாசியும் இருக்காங்க, பசங்கெல்லாம் வருவாங்க, பிடிச்ச பசங்க.
ஏன்னா நம்ம இனத்துலேயும் இந்த மாதிரி ஒரு தலைவர் இல்லைன்ட்டு ஒரு நிறைய பேருக்கு இருக்கு.
ஆமாம், வருத்தம்.
எல்லாம் இழந்துட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இல்லை, அப்பயே இழந்துட்டோம் 6 வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்போ யாருமே வர முடியாது. இப்போ காடு வெட்டியார் இறந்துட்டாருன்னு சொல்லி எல்லாம் தேடி இறந்துட்டோம். விட்டாரு, விட்டீங்க, தேடிக்கிட்டு இருக்கோம், யாருமே வரல. இப்போ தேடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் பிரச்சனை.
ஓகே.
இது யாரும் கிடைக்க மாட்டாங்க இப்போதைக்கு, யாருமே கிடைக்க மாட்டாங்க, இனிமேட்டு கிடைக்க மாட்டாங்க.
ஓகேவா?
அதான் எல்லாரையும் ஒரு ஒருத்தரை உருவாக்கிட்டு போயிட்டார் இல்லையா?
ஆ
அவர் போலேயே ஒரு ஒரு எல்லாம் உருவாக்கிட்டு போயிட்டார்ல ஒரு இளைஞர் போயிட்டாங்க.
ஒரு வழியை பின்பற்ற மாதிரி எல்லாரும் வருவாங்க.
எல்லாமே நாங்கள் அவர் மூலியமாக தான். ஆனால் அவருக்கு ஈக்குவல் யாருமே இங்கே இல்லை.
ம் வர முடியாது, நிரந்தரம் அவர் தான்
அவருங்க பையனோ யாரோ யாருமே இல்லை. அவங்களுக்கு ஈக்குவல் நாங்கள் தான். ஆனால் யாருமே அவங்க பையன் யாருமே இல்லை. அவருக்கு ஈக்குவல் இங்கே யாருமே இல்லை. காடு வெட்டியாருக்காக நாங்கள் வருவோம்.
கிடையாது, அவர் தான்.
பாமக்கெல்லாம் நாங்கள் சரிங்களா? காடு வெட்டியாருக்கு விசுவாசி மட்டும் தான் நாங்கள்.
ஓகே
ஏன்னா பாமகன்னு சொல்ல பாமக வேட்டி கட்டுருக்கோம் நாங்கள் வந்து அதுக்காக கிடையாது, ஒரு விசுவாசி அவ்வளோதான்.
அவங்களுக்கு முத கொண்டு தான் நாங்கள் வந்துட்டு போயிட்டுருக்கோம். காடு வெட்டியாருக்கு தான்.
ஐயா எப்படி இருக்காரோ அவரோட வழியில் இருக்கணும்.
கடுவெட்டியார் ஐயாவுக்காக ஒரு விசுவாசி அவ்வளோதான்.
Okay okay.
Okay, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. ம் வேறு ஏதாவது ஒரு டைலாக்.